எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாங்க. அவர் வந்து ரொம்ப பெரிய பணக்காரர். அவர்கிட்ட இல்லாத சொத்துக்களே இல்லை. அதே போல் அவங்க பரம்பரையாக பணக்காரங்க. அவங்க அப்பா பணக்காரரு, அவங்க தாத்தா பணக்காரரு, அப்படி பரம்பரை பரம்பரையாக பணக்காரராகி அவர்கிட்ட ஏகப்பட்ட நிலங்கள், ஏகப்பட்ட சொத்து எல்லாமே இருந்தது. அவருக்கு ஒரு ஆசை என்னன்னா, நம்மளுக்கு இவ்வளோ சொத்து இருந்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இல்லையே, ஒரு நிம்மதி இல்லையே. அவர் பேச்சுலராகவே இருக்கார். அவர் ஃபேமிலி கல்யாணமும் பண்ணலை, பிள்ளை குட்டியும் வரல, எதுவுமே இல்லை, சொந்த பந்தம் எதுவுமே இல்லாமல் அவர் ஒரு மாதிரி தனியாக இருந்துட்டு, ஆனால் சந்தோஷம்னா என்ன, ஒரு நிம்மதி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு இது எல்லாமே இருக்குது. வேலைக்காரங்க இப்படி சொடக்கூட்டா வேலைக்காரங்க வரும், கார் ஒன்றும் இல்லை பத்து கார் இருக்குது, மாடல் மாடலாக ட்ரெஸ் போடலாம், மாடல் மாடலாக காரில் போடலாம், வேலையே செய்ய வேண்டியதில்லை, ஏகப்பட்ட சொத்து இருக்குது, இருந்தே திங்கலாம். ஆனால் அந்த ம மனுஷனுக்கு என்னாச்சு, நிம்மதி இல்லை வாழ்க்கையில். உடனே இவனுக்கு என்ன என்ன பண்ணலாம், நிம்மதியே இல்லையே, நம்ம என்ன தான் பண்ணாலும் நிம்மதி இல்லையே, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்திருக்கான். ஒரு நாள் யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அங்கே ஒரு குருவானவர் இருக்கார், அவரை போய் பார்ப்போம், அவர்கிட்ட நீ ஆலோசனை கேளு, நீ நிம்மதி கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் அப்படின்னுட்டு சொல்லியிருக்காரு. உடனே சரின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணான், உனக்கு இருக்கிற எல்லாத்தையும் நீ கொண்டுட்டு போ, உனக்கு என்ன என்ன இருக்கோ எல்லாத்தையும் நீ அவர்கிட்ட போய் கொண்டு போய் சொல்லு, இப்படி தான் எனக்கு இவ்வளோ காசு இருக்குது, இவ்வளோ பணம் இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது, ஆனால் எனக்கு நிம்மதி இல்லை, நீ இப்போ என்கிட்ட எப்படி சொல்லி புலம்புறியோ நீ அவர்கிட்ட சொல்லி புலம்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பெரிய சாக்கு மூட்டையை கட்டிக்கிட்டாரு. கட்டி அதில் அவருடைய நகை, வைரம் நகை, வைர நெக்லஸ்ஸு, அது இதுன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி அவருடைய டாக்குமெண்ட்டு, எவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, அந்த டாக்குமெண்ட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டாரு. எடுத்து உள்ளே போட்டு அடைச்சி கெட்டி வச்சு குருவானவரை பார்க்க போயிட்டார். அந்த அவர்கிட்ட போயிட்டு சொல்லிட்டார், இந்த மாதிரி ஐயா எனக்கு நிம்மதியே இல்லை, பணத்தை பற்றியெல்லாம் பணம் ஏகப்பட்ட பணம் இருக்குது, வாழ்க்கையில் சொத்து நான் இருந்து திங்கிற அளவுக்கு சொத்து இருக்குது, ஆனால் எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே அவர் இப்படி பார்த்துருக்கிறது, அந்த ஒரு குரு வந்து அந்த சாக்கு மூட்டையை கட்டி பார்த்துருக்காரு. அவ்வளோ டாக்குமெண்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நகை, அதெல்லாம் அவர் கண்ணால் பார்த்துருக்க கூட மாட்டார், அவ்வளோ நகை. உடனே இவர் என்ன பண்ணார், அதை எடுத்து தோளில் வச்சுட்டு ஒரே ஓட்டம் ஓடிட்டார். இவருக்கு உடனே ஒன்றும் ஓடலை, பின்னாலேயே இவரும் ஓடுறாரு. ஐயோ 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 எனக்கு கொடுத்துரு, ஐயோ என் சொத்தெல்லாம் போதே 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 போதேன்னு இவர் பின்னாடியே ஓடுறாரு. அவர் ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு, இங்கே திரும்புறாரு, இந்த சந்தை திரும்புறாரு, இந்த சந்துக்குள்ளே போறாரு, இந்த சந்துக்குள்ளே போறாரு, இந்த சந்துக்குள்ளே போறாரு. இவரும் பின்னாடியே திருப்பி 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 எங்கே போய் அவர் திருடிட்டு ஓடினாரோ அதே இடத்துல வந்து ஸ்டாப் ஆகி நின்றுட்டார்.
நின்ன உடனே அவர் உடனே, தா நீலாம் ஒரு பெரிய குருன்னு ஒன்றை போய் பார்க்க வர சொன்னாங்க பாரு, நீ இப்படி என்னைய ஓட விட்டுட்டிய திருட்டு மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, என் காசு எனக்கு திரும்ப வந்துட்டப்பா அப்படின்னாராம். இப்போ நீ என்ன சொன்னா அப்படின்னு கேட்டோன்னே, இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. அப்போ நிம்மதி இருக்குது தானே உன்ட்ட, அப்போ எதுக்கு நீ நிம்மதி இல்லைன்னு போட்டு அலையிறா? நீ வந்து வாழ்க்கையில் நிம்மதியாக தான் இருக்கா, சந்தோஷத்தோட தான் இருக்கா, நீனே உன்னைய ஒன்றும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னுட்டு சொன்னோடனே அவனுக்கு வந்து எல்லாம் போன மாதிரி இருந்துச்சு, ஆனால் எனக்கு கிடச்சிட்டு, அதனால எனக்கு ரொம்ப நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு. அப்போ சந்தோஷமும் உங்ககிட்ட இருக்குது தானே, இப்போ தானே சொன்னா சந்தோஷம் இல்லை நிம்மதி இல்லைன்னு சொன்னால் எல்லாம் வந்துட்டு தானே அப்படின்னு சொன்னோடனே அந்த குருவான்ட்ட காசு கொடுத்துட்டு அவன் போயிட்டானா. இது வந்து இயல்பான வாழ்க்கைக்கு வாழ்க்கைக்குரிய கதை கிடையாது, இது வந்து பொதுவான ஒரு கதை. நம்முடைய வாழ்க்கையில நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தேடு நிம்மதி வந்து ஏசப்பாவால தான் தர முடியும். எப்படின்னா நம்ம வந்து புதுசாக ரட்சிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு வைங்களேன், ஆண்டவருக்குள்ளே இருக்கும்போது அப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். எந்த நேரமும் அந்த பிரசன்னத்தை நம்ம உணர்ந்துக்கிட்டே இருக்க முடியும், அப்படியே சந்தோஷமா இருக்கும் ஆண்டவர்கிட்ட இருக்கும்போது. அதை விட்டு நம்ம வெளியில போயிட்டோம் அப்படின்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நமக்கு கவலை, கண்ணீர், அது இது இதுன்னுட்டு எல்லாத்தையும் மண்டையில ஏற்றி போட்டு அதையே யோசிச்சுட்டு இருப்போம். அப்போ நம்ம ஆண்டவருக்குள்ள திருப்பி நம்ம வந்துட்டோம்னு வைங்களேன், அந்த நிம்மதியை திரும்ப நம்மளுக்கு கிடைச்சிடும். அதே போலதான் இந்த கதையில சொன்ன மாதிரி நம்ம வந்து திரும்ப ஆண்டவருக்குள்ள வரணும். எல்லாம் பழசு எல்லாம் ஒளிஞ்சு போயின, பழைய வேலை எல்லாம் ஒளிஞ்சு போயின, எல்லாம் புதிதா என்னன்னு திரும்பவும் நம்ம ஆண்டவருக்குள்ள நம்ம ஆண்டவரை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தேடுற நிம்மதி ஏசப்பா. Okay, bye.